வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
இந்திய சட்டத்தின்
இந்திய சட்டத்தின்
மாபெரும் முதுகெலும்பு,
மாபெரும் முதுகெலும்பு,
தேசத்தின் தேசத்தின்
தேசத்தின் தேசத்தின்
புரட்சியாளர் புரட்சியாளர்
புரட்சியாளர் புரட்சியாளர்,
ஒடுக்கப்பட்ட மக்களை
ஒடுக்கப்பட்ட மக்களை
ஓர் அணியில் திரட்டியவர்,
ஓர் அணியில் திரட்டியவர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெண் உரிமையை மீட்டு தந்த,
பெண் உரிமையை மீட்டு தந்த,
பெண் உரிமையை மீட்டு தந்த,
பெண் உரிமையை மீட்டு தந்த இந்திய அரசியலில்
அரசியலின் தலை எழுத்தை தீர்மானித்த,
தலையெழுத்தை தீர்மானித்த
இந்திய அரசியலின் தலை எழுத்தை தீர்மானித்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு, விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம்,
இந்திய அரசியலில் தலையெழுத்தை தீர்மானித்த புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு. விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், மதவாத கும்பலை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். மதவாத கும்பலை விரட்டி அடிப்போம், விரட்டி.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சமத்துவத்தை கற்று தந்த,
சமத்துவத்தை கற்றுத் தந்த,
சமத்துவத்தை கற்று தந்த
சமத்துவத்தை கற்றுத் தந்த
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
மதவாத கும்பலை, சாதி கும்பலை வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்.
மதவாத கும்பலை, சாதி கும்பலை வேறறுப்போம், வேறறுப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் சாதி கும்பலை விரட்டி அடிப்போம்.
தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில்
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தலைவர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு தலித் இஸ்லாமியர் ஒற்றுமை பேரணி என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நிகழ்வை தலைவர் அவர்கள் முன்னெடுக்க சொல்கிறார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் உருவாகி இருக்கிறது. ஒரு காலத்துக்கு ஒரு காலகட்டத்தில் நாம் கூட்டணி கட்சிகள், அதாவது உதயசூரியன், இரட்டலை, கை, தாமரை போன்ற சின்னங்களுக்கு இந்த தலித் மக்கள் வாக்களித்து கொண்டிருந்தார்கள். அந்த நிலைமையெல்லாம் போகி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே ஒரு தலித் தலைவர், அதாவது எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்த சின்னம்தான் பானை சின்னம். அதிகாரத்தை தலைவர் அவர்கள் பெற்றுக் கொடுக்கின்ற முனைப்பிலே இன்றைக்கு தொடர்ச்சியாக தன்னுடைய வயதும் பொருட்படுத்தாமல், உடல் வலியும் பொருட்படுத்தாமல் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, இந்த சேரி வாழ் மக்களுக்காக, இன்றைக்கு நம்முடைய நம்முடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இந்த இயக்கத்திலே பல போராளிகளை நாம் இழந்திருக்கின்றோம். பல போராளிகளை நாம் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை நாம் சென்றிருக்கின்றோம். ஆனால் எளிதாக நம்முடைய தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் தான் இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்கின்ற இயக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எழுதி வச்ச சட்டத்தை மோடி கும்பல், பாரதிய ஜனதா கட்சி அதை அழிக்கலாம் என்று முயற்சி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் புரட்சியாளர் இறந்துவிட்டாலும் மறு புரட்சியாளராக இன்றைக்கு தலைவர் அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் அனைவருக்கும் தெரியும் திருப்பரங்குன்றத்தில் என்ன பிரச்சனை என்று உங்களுக்கு எல்லாம் நீங்க எல்லாம் கவனிச்சுட்டு இருங்க. ஆக தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒவ்வொரு சேரியிலையும் போலியான நபர்கள், நடிகர்கள் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு கிளையிலும் கால் ஊன்ற தோணுவார்கள். நேராக வந்தால் முதலமைச்சர் சேர் தான் ஒப்பா உட்காருவாங்க. அவங்களாம் இந்த பா இந்த தலித் மக்களுக்கோ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ இந்த தமிழ் சமூகத்துக்கோ எந்த வித போராட்டமும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு சேரிலையும் இன்னைக்கு ஆள் பிடிச்சிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு முகாம்லையும் கிளையிலையும் போயிட்டு ஆள் பிடிச்சிட்டு இருக்கிறான். இங்க இருக்கின்ற தோழர்கள் நீங்க எல்லாமே இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறுத்தைகளாக களமாடி கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் இங்கேதான் இந்த சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கின்ற ஒரு முழக்கத்துடன் தலைவர் கட்சிக்கு இருக்கிறார். ஏன் இங்க இருக்கிறவங்க மற்ற கட்சிக்கு போக தெரியாதா? போக தெரியாது. ஏன்னா நம்ம எல்லாம் கொள்கை ரீதியாக இன்றைக்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கின்றோம். ஆகவே தோழர்களே, நீங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தலைவர் அவர்கள் யார் கையை காட்டுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றி வெற்றி பெற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தலைவர் அவர்கள் தலித் இஸ்லாமியர் ஒற்றுமை பேரணியை செய்து நடக்க சொல்லித்தார். அந்த அடிப்படையில் நாம் இன்றைக்கு வெற்றிகரமாக இன்றைக்கு முதல் முறையாக நாம் நம்முடைய காந்தி சிலையிலிருந்து பேருந்து நிலையம் வரைக்கும் அமைதியாக வந்திருந்தோம். இங்கு வந்திருந்த அனைத்து தோழர்களுக்கும் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் குறிஞ்சிப்பாடி நகர ஒன்றிய விடுதலை சிறுத்தை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு.
ஆக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் இந்த நினைவு நாள் விடுதலை சிறுத்தைகளால் ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. எழுச்சி தமிழர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தலித் இஸ்லாமியர் ஒற்றுமை பேரணியாக நிகழ்த்த வேண்டும் என்ற அறிவுறுத்தலின்படி இந்த நிகழ்வினை சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்த குறிஞ்சிப்பாடி நகர செயலாளர் வழக்கறிஞர் அருமை சகோதரர் பாலமுருகன் அவர்களுக்கும், அவருக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நிலை மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், சில பயங்கரவாத சக்திகள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் இந்த நினைவு நாளை எழுச்சியோடு இந்த தலித் சமூகம் மற்றும் ஜனநாயக சக்திகள் அனுசரித்து வந்த அந்த நிலையில் பாபர் மசூதியை இடிப்பதற்கான நாளாக இந்த நாளை தேர்வு செய்து சங் பரிவார கும்பல் இதே நாளில் அந்த பாபர் மசூதியை இடித்து தள்ளியது. இந்த நாட்டில் தலித் மற்றும் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த நாளை தேர்வு செய்து யார் எதை எப்படி அனுசரிப்பார்கள் என்று இந்த இருவரும் சமூகங்களுக்கிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திய இந்த சங் பரிவார் கும்பலை தொடர்ந்து புரட்சியாளர் அவர்களின் கருத்தியலால் நாம் எதிர்கொண்டு வருகிறோம். இன்று நம்மை தலைமுறை செய்த சிறுத்தைகளால் நடமாறச் செய்த அருமை அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து புரட்சியாளர் வழியில் நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் அதை சீர்குலைக்கும் விதமாக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்கள் மற்றும் பிஜேபி கட்சியினர் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கின்ற இடங்களிலெல்லாம் மதவாத போக்கை கடைபிடித்து மத கலவரத்தை தூண்டும் வகையில் நீதிபதிகளை தங்கள் கைப்பாவையாக வைத்துக்கொண்டு செயல்படுத்திக் கொண்டு தமிழகத்தில் சாதி கலவரத்தை மூட்ட முயல்கிறார்கள். அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பாக நமது வலுவான கண்டனத்தை பதிவு செய்வதோடு என்றென்றும் நாம் எழுச்சி தமிழர் அவர்களின் கரம் பெற்று அவர் காட்டுகின்ற அந்த கூட்டணியை நாம் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இன்றிலிருந்து நாம் உறுதிமொழி எடுக்க வேண்டும். தீய சக்திகள், திரைப்பட கவர்ச்சியில் வந்திருக்கின்ற நடிகர்கள், ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத கும்பல்கள் நம்மிலேயே இருக்கக்கூடிய எளிய மக்களை, ஏழை மக்களை ஒரு ஆளாக பிடித்து அவர்கள் மூலமாக செய்திகளுக்குள் ஊடுருவ பார்க்கிறார்கள். அந்த ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத சக்திகளை நாம் அடையாளம் கண்டு முறியடித்து எழுச்சி தமிழர் சொல்கின்ற அந்த வழியில் நாம் பயணித்து அவரின் கரங்களில் அவரின் வெற்றியை நாம் சமர்ப்பிக்க நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். நமது சின்னமான பானையை நாம் மேலும் வலுப்படுத்தி அங்கீகரிக்க வேண்டும். நம்மையெல்லாம் கொடுமை செய்த எதிரிகள் இன்று சின்னமிடமாக சிதறி கிடக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது தலைவரின் அவர்களின் தொலைநோக்கு அரசியல் எந்த அளவுக்கு நம்மை மனிதர்களாகவும் அரசியல் சக்திகளாகவும் நம்மை நடமாட செய்கிறது என்பதற்கு இன்று நாம் செய்து காட்டிய இந்த பேரணியே ஒரு உதாரணம்.
எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். எழுச்சி தமிழர் தலைமையிலே அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க ஆண்டு மடிந்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
தலைவர் திருமா, எழுச்சி தமிழர் திருமா, ஏழைகளின் விடிவெள்ளி திருமா, தங்கநீரும் சிறுத்தை திருமா, தாழ்த்தப்பட்ட மகளின் தலைமகன் திருமா, வருங்கால முதல்வர் திருமா, அண்ணன் திருமா, அண்ணன் திருமா, அண்ணன் திருமா.
டிசம்பர் ஆறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் குறிஞ்சிப்பாடி நகர ஒன்றிய விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பாக இன்றைக்கு மத நல்லிணக்க ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. தலித் இஸ்லாமியர் கூட்டமைப்பு பேரணி நடைபெற்றது. ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. காந்தி சிலையில் காலையில் பத்தரை மணிக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அங்கிருந்து தொடங்கி இன்றைக்கு நம்முடைய பேருந்து நிலையத்தில் உள்ள நம்முடைய கட்சியின் அலங்கரிக்கப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படத்துக்கு நம்முடைய கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள், மாநில மாவட்ட ஒன்றிய நகர முகாம் கிளை பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினோம். மேலும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கின்ற வகையில் தலித் இஸ்லாமியர் ஒற்றுமையை பேணி காக்கின்ற வகையில் உறுதிமொழி ஏற்றோம். இந்த நிகழ்ச்சியில் கட்சியினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய நகர முகாம் நிர்வாகிகள் அனைவரும்.